சதுரங்களை பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா சரி தெரியும், சதுரங்களுக்குள்ளேயே ஒவ்வொரு சதுரங்கள் வரையப்பட்டிருக்குது. இதற்கும் நீங்கள் முதல் யூஸ் பண்ணின அதே மாதிரியான சமன்பாடு தான் பிள்ளைகள். பாருங்க, முதல்ல வெளியில இருக்கிற சதுரத்தை பார்க்கிறோம். இதை வெளியில இருக்கிற சதுரம், இதுக்கு நான் ஏ என்று சொல்லி பேர் வைக்கிறேன். அப்ப இந்த வெளியில மொத்தம் எத்தனை சதுரங்கள், உள்ளுக்குள்ள இருக்கிறது எங்களுக்கு இப்ப தேவையில்லை. நீங்க வெளியில இது ஒரு கோடு, இது ஒரு கோடு, இந்த சதுரத்தை இப்படி ரெண்டு கோடு போட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அதை மாத்திரம் ஞாபகத்துல வச்சிருங்கோ. அப்ப இந்த சதுரத்துல இருக்கிற சதுரங்களின் எண்ணிக்கையை காண்றதுக்கு நான் முதல்ல சொல்லி தந்த சமன்பாட்டை யூஸ் பண்றீங்க. முதல்ல நிறைய எண்ணி இலக்கம் போடுறீங்க, 1 2, இங்கேயும் 1 2. ஏன் இங்க 2 சதுரம், இங்க 2 சதுரம் இருக்குது, மொத்தம் 4 சதுரம் இருக்குது. நிறைய எண்ணி இலக்கம் போட்டீங்க, நிரல் எண்ணி இலக்கம் போட்டீங்க. இனி அடுத்தது இந்த ஏ என்ற சதுரத்தின் எண்ணிக்கையை தான் இப்ப காண போறீங்களா? அப்ப ஏ என்ற சதுரத்தினுடைய எண்ணிக்கையை காண்றீங்க. இந்த இறுதி இலக்கங்கள் ரெண்டையும் பெருக்கினீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்ப 2 4, அதே மாதிரி அதுல இருந்து ஒன்றை கழிக்கிறீங்கள், இங்க இருந்து ஒன்றை கழிக்கிறீங்கள், 1 தர 1, ஓர் 1 1. அப்ப இந்த ஏ என்ற சதுரத்துக்குள்ள இருக்கிற சதுரங்களினுடைய எண்ணிக்கை 5. சரியா? அப்ப இந்த ஏ என்ற சதுரத்தை மாதிரி தான் பிள்ளைகள், இந்த ஏ மாதிரியே தான் இங்க அடுத்த சதுரமும் இருக்குது பாருங்க. இதுக்கும் அதே மாதிரி ஒரு சதுரம், ஒரு கோடு, அடுத்தது இந்த பக்கம் ஒரு கோடு. அப்ப இந்த சதுரத்துக்கு பி என்று சொல்லி பெயரிடுறோம், அடுத்த சதுரத்துக்கு சி என்று சொல்லி பெயரிடுறோம். இந்த சியை பார்த்தீங்கன்னாலும் ஒரு சதுரம், அதை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க, சரி நாலா பிரிச்சு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான் விஷயம். அப்ப நீங்க முதலாவது சதுரத்துல இருக்கிற சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டுட்டீங்கள், 5 சதுரங்கள். அதே போல உள்ளுக்குள்ள எத்தனை சதுரங்கள் இருக்குது? 2 சதுரங்கள் இருக்குது. அப்ப அவரோட சேர்த்து 3 சதுரங்கள். அப்ப இந்த 5 சதுரங்கள் என்ற விடைய நீங்கள் எத்தனை சதுரங்கள் இருக்குதோ, முதலாவது ஏ பி சி, அப்ப 3 சதுரங்கள் இருக்குது. ஒரு சதுரத்துக்குள்ள 5 சதுரங்கள் என்று சொல்லி சொன்னால் 5 தர 3. அப்ப இங்க 3 சதுர பெட்டிகளை பார்த்து நீங்கள், அப்ப 3 சதுரங்களுக்குள்ளேயும் மொத்தமாக 15 சதுரங்கள் இருக்கும். சரியா பிள்ளைகள்? அந்த சதுரங்கள் எப்படி காண்றேன்னு சொல்லி சொன்னா, முதலாவது சதுரம் இந்த வெளியில இருக்கிற பெரிய சதுரமா இருக்கும் பிள்ளைகள். இந்த ஏக்கு சொல்றேன் நான், ஏக்கு முதலாவது சதுரம் வெளியில இருக்கிற பெரிய சதுரம். அடுத்தது இந்த சதுரம், அதாவது இந்த 4 கோடுகளை இணைச்சு வருகிறது. ரெண்டாவது இது, மூன்றாவது இது, நாலாவது சதுரம். அதே மாதிரி இது ஐந்தாவது சதுரம். அப்ப இந்த ஏன்ற சதுரத்துக்கு எப்படி 5 சதுரங்கள் இருக்குதோ அதே மாதிரி பியை பாருங்க, இது 1. அதே மாதிரி இந்த கோடுகள் இணைச்சு வரையப்படுறது 2 3, இது 4, இது 5. இப்படி ஏதாவது உள்ளுக்குள்ள இருக்கிறதும் 1 2 3 4 5. அப்ப 3 கடையும் 5 5 5 படி பார்த்துட்டீங்க. 5 3 15 சதுரங்கள். சரியா பிள்ளைகள்? அப்ப அடுத்தது கேள்விக்கு வருவோம். அடுத்த கேள்வியில பார்ப்போம் பிள்ளைகள். இங்க தரப்பட்ட சதுரத்தை மாதிரியே தான் இங்க இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறத பாருங்க பிள்ளைகள். இந்த இறுதியாக தரப்பட்டிருக்கிற வடிவத்தை, இது ஒரு சதுர வடிவம் தான். ஆனால் இதுக்கு உள்ளுக்குள்ள இந்த சதுரத்துக்குள்ள 4 சதுரங்கள் உருவாக சந்தர்ப்பம் இல்லை. இதுல நீங்க அப்படி கோடு கீறி பாப்பீங்கன்னா இதுல ஒரு முக்கோணி தான் உருவாகும். அப்ப இதுல நீங்க பெறக்கூடிய ஆகக்கூடிய சதுரம் ஒரே ஒரு சதுரம் மட்டும்தான். அதுவும் இதுல நீங்க கீறி பார்க்கிற அதே சதுரம் மட்டும்தான் பெற போறீங்க. அப்ப இது ஒரு சதுரம்ன்றது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மிச்ச சதுரங்களுக்கு ABCD போடுவோம். ABCD. அப்ப முதலாவது ஏன்றதுக்குள்ள எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு என்ன போறீங்க? அது காண்றதுக்கு 1 2 நிறைய இலக்கம் இடுறீங்க. அடுத்தது நிறைய இலக்கம் இடுறீங்க. 2 4 1 1 கழிக்கிறீங்க. ஓர் 1 1 4 1 5 சதுரங்கள். அப்ப இங்கேயும் பெரிய சதுரம் 5 இருக்குது. அதே மாதிரியான சதுரங்கள் 1 2 3 4 சதுரங்கள் இருக்குது. அப்ப இங்க 5 தர 4 5 20 சதுரங்கள் என்று சொல்லி வரும். அந்த 20 சதுரங்களோட நீங்க கூட்ட வேண்டியது இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு சதுரத்தை. இதுக்கு உள்ளுக்குள்ள சதுரங்கள் உருவாகாத காரணத்தால அதை ஒன்றண்டே போடுறோம். அப்ப 20 3 21 சதுரங்கள் மொத்த சதுரங்களாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப படங்கள் எப்பயுமே தரைக்குள்ள சில வேளையில உள்ளுக்குள்ள ஒரு முக்கோண வடிவத்தை தரலாம், இல்லாட்டி ஒரு சதுர வடிவம் செவ்வக வடிவம் என்று சொல்லி மாறி மாறி தரப்பட்டிருக்கலாம். அப்ப நீங்கள் படத்தை வெளியில பாக்குறது மட்டும் இல்லாம நடுவுக்குள்ளேயும் தரப்பட்ட வடிவம் என்னன்றதை வடிவம் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய எண்ணிக்கையை சரியா போடுவீங்க. அப்புறம் இதையும் நீங்கள் ஒரு சதுரமா எடுத்து 4 பக்கமா பிரிச்சு பார்த்து 5 சொல்லி எண்ணி கணக்கு போட்டீங்கன்னா பிழைச்சிடும். சரி பிள்ளைகள், அப்ப அடுத்ததுல செவ்வகங்களினுடைய எண்ணிக்கை காண்றது எப்படி என்று சொல்லி பார்ப்போம்.